வணக்கம், நான் உங்கள் சங்கர் மனோகரன், சுக்ரா ஜோதி நிலையத்திலிருந்து. இந்த பதிவு ரதசப்தமி நாள் பற்றிய ஒரு பதிவு. ரதசப்தமி நாள்னா என்ன, அது எதனால் அனுஷ்டிக்கப்படுகிறது, அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன, அதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன, மேலும் அன்னைக்கு எப்படி சுவாமியை வழிபடுறது, மேலும் பீஷ்மாஷ்டமி அப்படின்னா என்ன, இப்படிப்பட்ட விளக்கங்களை இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் நேரத்தை பயன்படுத்தி கண்டிப்பாக இந்த பதிவை பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணும்போது அடுத்தடுத்து இந்த மாதிரி பயனுள்ள பதிவுகள் உங்களை வந்து சேரும். சரி,
ஜோதிநாதன் தினமும் இலவசமான ஒரு பதிவை எல்லாருக்கும் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இந்த இலவசமான பதிவு இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பதிவு வேணுன்றவங்க ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை உங்க மொபைல்ல சேவ் பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப்ல மட்டும் உங்க பேர் அனுப்புங்க. நார்மல் மெசேஜ்ல அனுப்பாதீங்க. வாட்ஸ்அப்ல மட்டும் இந்த மொபைல்ல இந்த மொபைல் நம்பரை உங்க மொபைல்ல சேவ் பண்ணிக்கிட்டு உங்க பேரை வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. அப்ப இந்த பதிவை நீங்க தினமும் காலையில இலவசமா பெறலாம். இந்த பதிவுல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அழகான சுவாமியின் புகைப்படம், மேலும் இந்த நாளுக்குண்டான ராகுகாலம் எப்ப, யமகண்டம் எப்ப, நல்ல நேரம் எப்ப, இந்த நாளுக்குண்டான திதி அமாவாசையா, பௌர்ணமியா, கிருத்திகையா, பிரதோஷமா, சங்கடகர சதுர்த்தி அதுவும் தெரியும். பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான ஒரு வார்த்தை பலன். மேலும் உங்களுக்கு காலையில உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு அழகான பொன்மொழி, இது உங்களுக்கு காலையில உண்மையிலேயே உற்சாகப்படுத்தும். சரிங்களா?
சரி ரதசப்தமி நாள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி, அனுமன் ஜெயந்தி மாதிரி இது வந்து ஒரு சூரிய ஜெயந்தி அப்படின்னு சொல்லலாம்.
இது
சூரியன் வடக்கு நோக்கி தன் பயணத்தை ஆரம்பிக்கும் ஒரு தினம். சரிங்களா? இந்த நாட்டில் நம்ம என்ன பண்ணால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முன்வினை பாவங்கள், நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள், முன்னோர்கள் செய்த பாவங்கள், இவைகளிலிருந்து விடுபடுறதுக்கான ஒரு நல்ல நாள். சரிங்களா? இதுக்குன்ட்டு ஒரு முறையான குளியல் இருக்குது. அதை எப்படி செய்யணும்னு நான் வந்து தொடர்ந்து உங்களுக்கு விளக்குறேன். அதுக்கு முன்னாடி இந்த தெளிவான விளக்கத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது எல்லா பாவங்களுமே தெரிஞ்சு செய்கிறது கிடையாதுங்க. சிலது நம்ம சூழ்நிலை காரணமாக செஞ்சிடறோம், சிலது நமக்கே தெரியாமல் செஞ்சிருவோம். இது நமக்கு மட்டும் இல்லை, நம் பெற்றோர்கள், நம் முன்னோர்கள் எல்லாருக்குமே சேரும். எப்படி வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள், நம் பெற்றோர்களுடைய சொத்துக்கள் நம்மளை வந்து நேரடியாக நம்மளை தான் சேருமோ, பாவங்களுக்கும் அந்த கர்மாக்களுக்கும் நம்ம தான் பதில் சொல்லணும். சரிங்களா? சிலதை நம்ம ஏற்றுக்கிட்டால் தான் அது நம்மக்கிட்ட வரும்னு அப்படி கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து எழுதப்படாத சட்டம், நமக்கு தான் சேரும். ஸோ அதை குறித்து வ வருத்தப்பட தேவையில்லை. அதற்கு என்ன பண்ணணும், எப்படி அதுலேருந்து விடுபடுறது அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? ஸோ இதுக்கான குளியல் முறையை நம்ம செய்யும்பொழுது உடனே செஞ்சுட்டு உடனே ரிசல்ட் எதிர்பார்க்கறது அவசரப்பட தேவையில்லை. ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு நவீன உலகத்தில் எல்லாருமே பார்த்திங்கன்னா உடனே உடனே எல்லாத்துக்கும் ஒரு ரிசல்ட், உடனே இது கிடைக்கணும், உடனே இது இருக்கணும், எதுக்கும் பொறுமை கிடையாது, எதுக்குமே யாருக்கும் ஒரு நிதானமாக பெற்றுக்கொள்ளலான்ற ஒரு எண்ணமே யாருக்கும் இருக்க மாட்டேங்குது. ஸோ அந்த குணம் இல்லாமல் இதை நீங்கள் முழுமையாக கடவுள் நம்பிக்கையோடு செய்யணும். ஏன்னா வந்து முன்னோர்கள் பாவங்கள், முன்வினை பாவங்கள் நம்ம பேசுகிறோம், அது எவ்வளோ இருக்கும்னு நமக்கு தெரியாது இல்லைங்க. சரிங்களா? இப்போ வந்து ஒரு நூறுரூபா கடன் இருக்குன்னா நூறுரூபா கொடுத்தா முடிஞ்சிடும். அதே ஆயிரம் ரூபாய்னா பத்து நூறுரூபா தர வேண்டியது இருக்கும். கரெக்டுங்களா? அந்த மாதிரி ஒரு ஓட்ட பானையில் வந்து நம்ம எவ்வளோதான் தண்ணி ஊற்றினாலும் நிற்காது. ஸோ இந்த ஓட்ட பானையை நான் மென்ஷன் பண்ணுறது, இந்த நம்மளை சுற்றி இந்த முன்வினை பாவங்கள்லாம் இருந்ததுன்னா நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்பீங்க, ஏன் நீங்களே கூட சொல்லியிருப்பீங்க, எதுக்கு எனக்கு இவ்வளோ கஷ்டம், நான் என்ன பாவம் பண்ணேன், ஏன் எனக்கு இந்த தேவையில்லாத பிரச்சனைலாம் வருது, எவன் கடனுக்கோ நம்ம எவனுக்கோ வாங்கி கொடுத்த கடனுக்கு நம்ம காசு கட்டுறது, யார் பண்ண தப்புக்கோ நம்ம மேலே தண்டனை வர்றது, நிறைய தேவையில்லாத பிரச்சனைகள், யார் யாரோ நல்லா இருக்காங்க, எனக்கு ஏங்க இந்த பிரச்சனை, இந்த எண்ணங்கள் எல்லாருக்குமே உண்டுங்க. நமக்கு தெரியாத கேள்விகளுக்கு பதில் தேடுறதை விட அதை சரி பண்ணுறதுக்கான வழிகளை பார்ப்போம். ஸோ இந்த ரதசப்தமி நாள் அன்னைக்கு இந்த குளியல் முறையை நீங்கள் செஞ்சு அந்த சுவாமியை வழிபடும் முறைகளை தவறாமல் செஞ்சு பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேனோ அதை நீங்கள் செய்யறது மூலயமா கண்டிப்பாக உங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்யப்பட்ட உங்களுடைய பாவங்கள், பெற்றோர்களின் பாவங்கள், முன்னோர்கள் பாவங்கள் எல்லாத்துலேருந்து தித்துப்படியாகி கண்டிப்பாக ஒரு தெளிவு கிடைக்கும். இதை நான் தெளிவாகவே சொல்லணும்னா, நான் சொன்ன அந்த ஓட்ட பானையை மூடிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஊற்றுற தண்ணி அதில் மூ ரம்பி நிற்கும். அதானே உண்மை, சரிங்களா? ஸோ நம்ம மாட்டில் நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கிறோம், நம்ம மாட்டில் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம், ஒரு ஏற்றம் இல்லாமையே நம்ம மாட்டிலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறது வாழ்க்கையில் ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படுத்திடும். சரிங்களா? ஸோ இந்த நாளை கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் பயன்படுத்திக்கணும்னு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இந்த நாளை நம்ம எப்படி அந்த குளியல் முறைகளை பண்ணுற பண்ண போகிறோம், எப்படி செய்யணுன்ற முறையை இப்போ நம்ம பார்க்கலாம். இதற்கு அந்த குளியல் முறைக்கு தேவையான பொருட்கள் இந்த ஏழு எருக்கம் இலை. எருக்கம் இலை கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு அருகிலே கிடைக்கும். இல்லை வீட்டுக்கு அருகிலே இல்லைன்றவங்க முன்னாலே அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம், வெளியே வச்சுருந்தாலே போதும். தண்ணி தெளித்து வச்சுருங்க, ஓகேங்களா? இதில் பால், இந்த முனையில் பால் வடியும் ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி வச்சுக்கோங்க. அடுத்து அச்சதை அரிசி, மஞ்சள் கலந்த அச்சதை அரிசி, மஞ்சள், விபூதி அண்ட் குங்குமம், இதை எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ நான் இதை எப்படி வந்து நம்ம உடம்புல வச்சு என்ன மந்திரங்களில் சொல்லணும், என்ன வார்த்தைகளில் சொல்லணும்ன்ட்டு இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதை நீங்கள் பின்பற்றலாம். இது போல் ரெண்டு இலையை எடுத்துக்கோங்க. நான் எப்படி பண்ணுறேனோ இலையை எந்த பொசிஷனில் வச்சுருக்கனோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது இதோட நரம்பு பகுதி வெளியில் தெரியும்படி இருக்கணும், இந்த முனை பகுதி இப்படி மேலே இருக்கணும். சரிங்களா? இப்படி எடுத்துக்கிட்டு இது ரெண்டையும் இந்த தோல் பகுதியில் வச்சுக்கோங்க. சூரிய பகவானே, எங்களுடைய பாவங்கள், எங்களை முன்னோர்கள் பாவங்கள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலையாக அருள் புரிக அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு இலையும் இதே மாதிரி எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. மொத்தம் ஏழு இலையில் ரெண்டு இலை பயன்படுத்திட்டோம். இன்னும் ரெண்டு இலை இதுவும் அதே போல் இப்படி எடுத்துக்கோங்க. சரிங்களா? நரம்பு பகுதி வெளியே இருக்கணும். ஸோ இந்த பால் கண்ணில் படாமல் பார்த்துக்குங்க.
ரொம்ப கவனம் அவசியம். கண்ணுக்கிட்ட இப்படி எடுத்துகிட்டு போனால் போதும், கண்ணு மேலே ரொம்ப அழுத்தி வைக்கணும்னு அவசியம் இல்லை. சூரிய பகவானே, எங்களுடைய பாவங்களும் எங்களுடைய முன்னோர்கள் பாவங்களும் எல்லாவற்றிலிருந்து விடுதலையாக அருள் புரிக. ரெண்டு இலையும் அதே போல் இங்கே இப்படி வச்சுருங்க. அதுக்கடுத்து இன்னும் ரெண்டு இலை காது கிட்ட இப்படி வச்சுக்கணும். சரிங்களா? இதே போல் பொசிஷன் ஞாபகம் இருக்கட்டும். சூரிய பகவானே, எங்களுடைய பாவங்களும் எங்களுடைய முன்னோர்களுடைய பாவங்களும் எல்லாவற்றிலிருந்து விடுதலையாக அருள் புரிக. இப்போ நம்ம ஆறு இலை யூஸ் பண்ணிட்டோம். கரெக்டுங்களா? இன்னும் ஒரே ஒரு இலை இருக்குது. அந்த ஒரு இலை தலையில் நேராக வச்சுக்கிற மாதிரி. சரிங்களா? பொசிஷன் ஞாபகம் இருக்கட்டும். இந்த கூர் பகுதி மேலே இருக்கும். சூரிய பகவானே, எங்களுடைய பாவங்களும் எங்கள் முன்னோர்களுடைய பாவங்களும் எல்லாவற்றிலிருந்து விடுதலையாக அருள் புரிக. இப்படி சொல்லிட்டு மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இந்த இலைகளை நம்ம கண்களில், தோள்பட்டையில், தலையில் எல்லாம் வச்சு நம்ம மந்திரங்கள்லாம் சொல்லிய பிறகு மொத்தமாக இந்த இலைகளை இந்த மாதிரி அடுக்கிக்குங்க. இந்த அலை இலையை அடுக்கிக்கிட்டு இந்த பொசிஷனில் இருக்கணும். சரிங்களா? இந்த பொசிஷனில் இருக்கணும். இதில் என்ன பண்ணணும்னா, இதில் அட்சதை அரிசி, ஆண்கள் விபூதி போட்டுக்கோங்க, பெண்களாக இருந்தால் மஞ்சள் போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ இப்போ விபூதி போட்டதுக்கு பதிலாக அதுக்கு பதிலாக நீங்கள் மஞ்சள் போட்டு இந்த மொத்த இலையும் என்ன பண்ணணும்னு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். மறுபடியும் ஒரு வாட்டி உங்களுக்காக சொல்கிறேன். இந்த மொத்தமாக எல்லா இலையும் இதே போல் எடுத்துக்கிட்டு, சரிங்களா, இந்த கூர்ப்பாகம் கீழே வரும்படி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு, ஆண்களாக இருந்தால் அட்சதை அரிசியும் விபூதியும், பெண்களாக இருந்தால் அட்சதை அரிசியும் மஞ்சளும் எடுத்துக்கிட்டு நேராக நீங்கள் குளியல் அறைக்கு போயிடலாம். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து சூரிய வெளிச்சம் படியும்படி குளிக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் ஃப்ளாட்லேயும் ஒரு தனியான இடத்துலையும் நிறைய ரூம்லேயும் இருக்கிறதுனால செய்ய முடியாமல் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. சரிங்களா? இப்படி எடுத்துக்கிட்டு இந்த இலையை இப்போ நான் என்ன பொசிஷனில், அதாவது நரம்பு பகுதி வெளியில் தரும்படி, கூர் பகுதி கீழே இருக்கும்படி, சரிங்களா, இதை அப்படியே இப்படி தலை மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் எப்பயும் குளிக்கிற மாதிரி சொம்பில் தண்ணி எடுக்கிறீங்க. எடுத்துக்கிட்டு சூரிய பகவானே, எங்களுடைய பாவங்களும் எங்களுடைய முன்னோர்கள் பாவங்கள் எல்லாவற்றிலேருந்து விடுதலையாக அருள் புரிகன்னு சொல்லி முதல் சொம்பு. அதே போல் ஏழு சொம்பு தண்ணி எடுத்து ஏழு தடவை சொல்லி ஊற்றுங்க. அதாவது ஒரு ஒரு சொம்புக்கும் ஒரு தடவை அப்படின்னு சொல்லி ஏழு தடவை மந்திரமும் சொல்லியிருப்பீங்க, இந்த வார்த்தையும் சொல்லியிருப்பீங்க, தண்ணியை ஊற்றிருப்பீங்க. ஸோ மொத்த இலைகளும் விழுந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்து நீங்கள் நேராக வீட்டுக்கிட்ட இருக்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு கண்டிப்பாக போகலாம். சரிங்களா? வீட்டிலேயே சாமி கும்பிட விருப்பப்படுறவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ரதசப்தமி நாள், அதாவது ரதசப்தமி கோலம்னு ஒன்று இருக்குது. அது இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கீங்க.
இது போல் ஒரு கோலம் போட்டு அதனுடைய தேர் கயிறு வந்து வடக்கு நோக்கி இருக்கும்படி நீங்கள் போடணும். அந்த கயிறு வந்து ஏன்னா வந்து இப்போ வடக்கு நோக்கி தான் சூரிய பகவான் பயணப்பட போகிறார். ஸோ அதை அடையாளப்படுத்தும் விதமாக வடக்கு நோக்கி அந்த கயிறு வந்து நீங்கள் போடணும். சரிங்க. மேலும் சூரிய பகவானுக்கு உகந்த கோதுமை தானியம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். மேலும் சர்க்கரை பொங்கல், அதாவது கோதுமை கோதுமை மாவு தேவையில்லை, கோதுமையாகவே வச்சு நீங்கள் படையல் மாதிரி ஒரு சின்ன இலையில போட்டு செய்யலாம். சர்க்கரை பொங்கல் வைக்கிறது உத்தமம். ஸோ கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே இதை பண்ணுங்க. பெரியவங்க தான் பண்ணணுமா, சின்னவங்க தான் பண்ண, சின்னவங்க சரியாக பண்ண முடியாத சூழ்நிலை, ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்காகவும் நீங்களே பண்ணுங்க. ஏன்னா இப்போ நம்ம சொல்கிறதே நமக்கும் சொல்கிறோம், எங்களுக்காகன்னு சொல்கிறோம், குடும்பத்துக்காக, முன்னோர்கள் எல்லா வார்த்தையும் நீங்கள் சொல்லும்போது அதில் எல்லாருமே அடங்குவாங்க. சில பேர் வெளியூர்களில் இருக்க இருப்பாங்க, குழந்தைகள் வெளியூரில் இருப்பாங்க, பிள்ளைகள் வெளியூரில் வேலை செய்வாங்க, படிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக வீட்டில் இருக்க பெரியவங்க, குடும்ப தலைவன் தலைவி செய்யும்போது குடும்பத்துக்கே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இந்த பதிவு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் அனுப்புங்க. ஏன்னா நிறைய பேர் தான் ஏன் கஷ்டப்படுறோன்னே தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த பதிவு அவங்களுக்கு போய் சேரும் பட்சத்தில் அவங்களுக்கு கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். அதுக்கான புண்ணியம் உங்களையே சேரும். இப்போ நான் சொல்லிட்டு இருந்ததுனால இல்லைங்க, அதை கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா? உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே காசு பணம் கொடுக்கறது மட்டுமே உதவி கிடையாது. இந்த மாதிரி நல்ல பயனுள்ள செய்தியை அவங்களோட பகிர்ந்துக்கிறதும் நமக்கு புண்ணியங்கள் சேரும், நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அதே போல் பீஷ்மாஷ்டமி. பீஷ்மாஷ்டமி அப்படின்னு ஏன் சொல்கிறோன்னா, ரத சப்தமி நாளுக்கு அடுத்த நாள் தான் பீஷ்மாஷ்டமி. பீஷ்மர் வந்து எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மகாபாரதத்தில் வந்து அர்ஜுனனால் அம்பில் வீழ்த்தப்பட்டு அம்பு படுக்கையில் படுத்திருந்தார். அவர் ஒரு வரம் வாங்கியிருந்தார், அது தான் நினைத்த நேரத்தில் உயிர் போகணும் அப்படின்ட்டு. உத்தராயண காலத்தில் உயிர் போகணும்னு நினைச்ச அவருக்கு உயிர் போகலை. அவர் ஏன் இறந்து போகலன்னு கேட்டிங்கன்னா, பஞ்ச பாண்டவர்களுக்கு நடந்த துரோகம், பாஞ்சாலிக்கு நடந்த அநியாயம், இதை எதையுமே அவர் செய்யலைங்க. ஆனால் அவர் தட்டி கேட்கும் நிலையில் இருந்தார். அவர் தட்டியும் கேட்கல. அவர் எந்த இடத்துல தான் இருந்தார். எந்த ஒரு பாவமும் நம்ம செய்யறது மட்டும் பாவம் கிடையாதுங்க. நம்ம கண்ணெதிர்க்க ஒரு தவறு நடக்கும்போது அதை தட்டி கேட்காம இருக்கிறதும் பாவம் தான். பட் இன்னைக்கு காலகட்டத்தில் கண்டிப்பாக எல்லா பாவங்களையும் எல்லாராலையும் தட்டி கேட்க முடியறது இல்லை. அதனால தான் நான் அந்த வார்த்தையை சொல்லுவேன், தெரிந்தோ தெரியாமலோ செய்யப்படும் பாவங்கள். சிலது நம்ம அனுமதியோடு நடக்கும், சில சிலத்துக்கு சில பாவங்களுக்கு நமக்கு சம்மந்தமே இருக்காது. சரிங்களா? அதனால எல்லாத்தையும் தெத்துப்படி பண்றதுக்கு தான். இதை இந்த வருஷம் நான் பண்ணிட்டேன்னா அடுத்த வருஷம் உடனே ஒரு பெரிய நல்ல மாற்றம் வந்துருமானா கண்டிப்பாக மாற்றங்கள் தெரியும். உடனே எதிர்பார்க்காம நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணுன்றது என்னோட விருப்பம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய வாடிக்கையாளர்களுக்கு இதை நான் பகிர்ந்திருக்கேன். இதுதான் முதல்ல வீடியோவாக போடுறேன். நிறைய பேர் வாழ்க்கையில மாற்றம் பார்த்துருக்காங்க. ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம்லாம் பண்ண உடனே நிறைய சேஞ்சஸ் தெரியுதுங்க. அதாவதுங்க இந்த மாதிரி பண்றவங்களுக்கு முதல்ல ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, துர்மரணம் சம்பவிக்காது.
கண்டிப்பாக சம்பவிக்காது. சரிங்களா? தேவை தீராத நோய், தேவையில்லாத பிரச்சனைகள், பம்பு வழக்குகள் எதுலேயும் மாட்ட மாட்டாங்க. ஏன்னா ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு கர்மா தான் அவங்களை இப்படி மாட்ட விடுது. ஸோ அதுக்கு வாய்ப்பே இருக்காது. சரிங்களா? ஸோ முன்பு நான் சொன்னது போல் பீஷ்மர் வந்து இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டவொடனே ரொம்ப வருத்தப்பட்டார். ஸோ அது வருத்தப்பட்டதுனால என்ன பாவங்கள்லாம் கௌரவர்களால் பஞ்சபாண்டவர்கள் நடந்ததோ அதை அவர் பார்த்து தட்டி கேட்க முடியாமல் இருந்தாரோ அதே பஞ்ச பாண்டவர்களால் கௌரவர்கள் அழியறதையும் அவர் பார்த்தார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து உயிர் துறந்தாருன்னு சொல்கிறாங்க. இந்த பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்லப்படுது.
ரதசப்தமி என்று சொல்லக்கூடிய சூரிய ஜெயந்தியும் பீஷ்மாஷ்டமியும் இந்த வருடம் இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை அன்று வருகிறது.
ஸோ இந்த பீஷ்மாஷ்டமி நாள் அன்னைக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்கன்னா, பெரும்பாலும் நமக்கு சொல்லப்பட்டது என்னென்னா, ஒரு பெரிய கோயில்களில் ஏதாவது ஒன்றுத்துல போயிட்டு நதியில் நீராடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் கண்டிப்பாக இப்போ நம்ம அதை செயல்படுத்த முடியாது. ஸோ நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான விஷயம் சொல்கிறேன். ஸோ வீட்டில் இருக்க தண்ணியிலேயே ரெண்டு கல்லுப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சள் போட்டு பயன்படுத்திங்க. நிறைய மஞ்சள் தேவையில்லை. கண்டிப்பாக அந்த தண்ணியில் நீங்கள் குளிக்கிறதே ஒரு புதி புனித நீரில் குளிக்கிறதுக்கான ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இல்லைங்க அந்த கோயிலில் குளிக்க முடியல, இந்த கோயிலில், அதெல்லாம் வருத்தமே படாதீங்க. நம்ம வீட்டில் இருக்க தண்ணீரையே புனிதப்படுத்தி அதில் நம்ம குளிக்கிறது மூலயமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எப்பயுமே இந்த ரத சப்தமி நாளில் நம் பாவங்களும் நம் தெரிந்தும் தெரியாமல் செய்யப்பட்ட பாவங்கள், முன்னோர்கள் பாவங்களும் நம்ம தித்துப்படி பண்ணிட்டு மேலும் எந்த தவறுகளும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்றது மிக அவசியம். ஏன்னா நிறைய பேர் நான் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, வருஷம் வருஷம் அப்போ பாவம் பண்ணுறவங்களும் இந்த மாதிரி தித்துப்படி பண்ணிடுவாங்க போல. அது அப்படி கிடையாதுங்க. நம்ம ஒரு விஷயத்தை உணர்றது தான் அந்த பாவத்திலேருந்து வெளியே வர்றதுக்கான முதல் பிராயச்சித்தம். தித்துப்படி பண்ணிட்டு பண்ணிட்டு அதையே திரும்ப செய்யறது இல்லை. கண்டிப்பாக இந்த ரத சப்தமி நாளில் சொல்லப்பட்ட இந்த குளியல் முறைகளை பயன்படுத்தி செயல்படுத்துங்க. வீட்டில் கண்டிப்பாக சூரிய பகவானை வழிபடுங்க. பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு நான் சொன்னது போல் ஒரு குளியல் பண்ணிட்டு கண்டிப்பாக வீட்டில் வீட்டுக்கிட்ட இருக்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. ஒரு விநாயகர் கோயிலாக இருக்கலாம், முருகர் கோயிலாக இருக்கலாம், சிவன் கோயிலாக இருக்கலாம். வீட்டுக்கிட்ட இருக்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் ஒரு கற்பூரம் ஏற்றிடுவாங்க, இல்லை சாமியை பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். உண்மையாக சொல்கிறேங்க, இது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு நாள். தவற விடாதீங்க. இதை மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் புண்ணியம், உங்களுக்கும் புண்ணியம். பகிர்ந்து கொள்கிறவங்களையும் மற்றவங்களுக்கு பகிரும்படி நீங்கள் வந்து அவங்களுக்கு அறிவுறுத்துங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ நம்ம பாவத்துலேருந்து நம்ம விடுதலை ஆனாலே நமக்கு நல்ல விஷயங்கள் நட நடக்க ஆரம்பிக்கும். புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம வாங்குற சம்பளத்தில் பெரும்பாலும் நம்ம நிறைய பேர் இஎம்ஐ கட்டுறோம். அந்த இஎம்ஐனால நம்மளோட முழு சம்பளத்தை நம்ம வாங்க முடியாமல் கஷ்டப்படுறோம். இஎம்ஐ காரணம் இல்லாமல் இல்லைங்க, கடன் பட்டிருக்கோம், அதனால இது பண்ணோம். அந்த கடன் இல்லாமல் அந்த முழு சம்பளம் வந்தால் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதுதான் அந்த பாவம் இல்லாமல் முழு புண்ணியத்துக்கான செயல்பாடுகளும் அந்த நல்ல வழிமுறைகள் நம்ம வாழ்க்கையில் நடக்குதுன்னா அதை விட என்னங்க சந்தோஷம் வேணும். கண்டிப்பாக இந்த ரத சப்தமி நாளில் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.